ஒரு ஒரு கோபத்தை பொறு பொறு. யாருங்க யாருங்க? வாடா வாடா வாடா.
வாடகை இந்தாண்ட.
ஆத்தாடி மகமாரி அடியார்க்கு உமகாரி ஆத்தாலே போகும் கருமாரி அம்மம்மா பறந்தோடும் வினைகள் உருமாறி. எம்ம பம்ப உடுக்க உட மேல சாமி உட உன்னை கண்ட போது உன்னை கண்ட பேய்கூதல் ஓடி வந்தாங்க மேலே.
யாருங்க?
நான் வந்திருக்கும் போது நான் வந்திருக்கும் போது
எப்படி இருக்க வேண்டும்?
கை வச்சு கால் வச்சு கை வச்சு கால் வச்சு எப்படி இருக்க வேண்டும்? கை வச்சு
ஊட்டி போயா ஊட்டி போயா
கட்டு கட்டு இருப்புல போடு போடுமா போடுமா. போடுமா ஆம்லெட் ஆம்லெட்.
நான் வந்திருக்கும் போது எப்படி இருக்க வேண்டும்? சபையானது கிட்டு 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 கிட்டுன்னு கிட்டு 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 கிட்டுன்னு எப்படி இருக்க வேண்டும்? கிட்டு கிட்டு கிட்டுன்னு சபையானது பாய் பத்தி கை பத்தி எப்படியா இருக்கணும்? ஏய், எப்படியா இருக்கணும்?
ஆனா அப்படியா?
ஐயோ, பாதுகாப்பு.
ஏய் பிரியா, கேடு விக்கிறியா?
உங்ககிட்ட அடி வாங்கிறதுக்கு சேர் வைக்காச்சு போலாம் பொழுது.
வாடா இப்படி.
அம்மா, என்கிட்ட போ, கோபத்தை காட்டின கோபத்தை காட்டின நான் அப்புறம் சொருவ மாட்டேன்.
ஐயா என்னத்தா
ஒன்னுத்துல சொருவ மாட்டேன்.
என்னடா மொட்டையா சொல்றா?
என்ன தெரியல உனக்கு?
சொல்றா.
நான் டெய்லி என்ன பண்ணுவேன், சாமி கும்பிடும்போது ஊது வச்சு சொருவுனா இல்லையா, அதை சொருவ மாட்டேன்னு அப்புறம் அப்புறம் காட்ட மாட்டேன்.
சாமி கும்பிடுவாரு. ஆமா. ஓ, வத்தி சொல்ல மாட்டான்.
நானு வாங்கிட்டேன்
என்னத்தா?
வாங்கிட்டா காட்ட மாட்டேன்.
ஏய், என்னடா இது?
ஏய், கழுப்புற காட்டுறமா இல்லையா,
ஓ, கல்புரம் தா அம்மாளுக்கு.
ஓ தலைமண்டியா தலைமண்டியா.
அதை காட்ட மாட்டேன் இனிமேல் நானு.
இவன் தான் அந்த ஊருக்கு பம்படிக்கு வந்த பூசாரியா?
ஆ, அவன் அவன் தான் போல.
இவன் தான் பம்படிக்கும்.
ஆ, இவனு அவனு வந்தாங்க. சிறிதா பாரு, புண்டாட்ட ஓட்டமாவா.
வாடா அப்படி.
டேய், ஓ வாடா அப்படியே, வாடா அப்படியே.
எட்டாதி அட்டம்.
ஆ
என்ன மாமா, வா அப்படி, வா அப்படி, வா அப்படி, வா அப்படி.
ஆ ஆ
உங்க அப்பனுக்கு நான் பொண்டாட்டியா? உங்க அப்பனுக்கு பொண்டாட்டியா நானு?
இதே உலகமாதான்.
டேய்
அதனால எங்களுக்கு நான் உனக்கு பொல்லா.
டேய் பிளாடி கண்ட்ரி புலோ.
டேய், கன்றி போல்
அப்பு அப்புன்றாடா.
என்ன கண்ட்ரி புலோ?
ஏ சாமி எப்படி கேட்குது வர்றா கேள்வி?
உனக்கு ஒண்ணும் இல்லப்பா, இங்கிலீஷ் சாமி அது.
இங்கிலீஷ் சாமி.
டேய் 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 டேய், இதை உனக்கு எவன் சொல்லி கொடுத்தான்?
டேய் இது என் குறுகுறுநாதன்
ஏய் நேரமா டேய் டேய்.
அவனை கொண்டா அப்படி, அவனை கொண்டா அப்படி.
ஓ இருப்பா இருப்பா.
நல்லா இருந்த பையனை, இல்ல நல்லா இருந்த பையனை
நான் சொல்லுவேனா? ஆ
எடுத்து விட்டது இவர் தான்.
அவனை கெடுத்து விடுறது யாரு?
நான் கிடையாது, அவரே தான் அவரே தான்.
இவனா?
ஏண்டி மச்சான்?
நல்லா இருந்தவனை
ஆ
நான் எதுக்கு ஆயா?
ஐநூறு ரூபாய் பணம் வாங்கி கொடுத்தவன்.
இவன் இவன் இவன்
அது வாங்கி கொடுத்தது இவர் தான் வாங்கி கொடுத்தாரு.
ஆ ஆயிரம் பணத்தை
பாவி, நான் போய் வாங்கி கொடுத்துருப்பானா?
அது கடைக்கு கூட்டு போனது யார் தெரியுமா?
யாரு?
ஈத்துவாங்க.
நீ தானே அவனை.
நான் வேணா வேணான்ற எனக்கு வேணும் வேணும்னு கொடு.
ஆ
அம்மா இல்லம்மா.
வேணும் வேணுன்னு
ஆ
இந்த போது சரிதான், புரியுதா இல்ல?
சரிதான். ஆமா,
இந்த உலகத்திலே
எப்படி போட்டா?
போ.
ஆண் இல்லை என்றால் பெண் இல்லை, பெண் இல்லை என்றால் ஆண் இல்லை.
பெண் இல்லை, பெண் இல்லை என்றால்
அப்படி இருக்கும்போது நான் யார், எதுக்காக வந்தேன், என்ன சமாச்சாரம், நான் எப்படி பிறந்தேன், என் வாழ் என் வாழ் விளக்கம் தெரியுமா? ஆறாது ஆறாது. நான் எப்படி பிறந்தேன், நான் யார், எதுக்காக இந்த வேகம் நான் எப்படியாப்பட்டவன்?
ஆமா
என்னடா என்ன
என்னங்க என்ன என்ன ஆட்டுறாங்க அந்த காலத்துல செக்குறீங்க?
ஏம்மா நான் சொன்ன நானே சொன்னேன், அவன் சொல்லி கொடுக்க சொன்னா நான் சொன்னேன்.
அவன் சொன்னான்,
பணம்டா
டேய் ஒண்ணு சொல்லாங்களா இல்லையா?
என்னது
கண்ணால பார்ப்பதும் பொய்,
போய் காதால கேட்க.
காதால கேட்பது மெய்.
காதால கேட்பதும் பொய், தீர விசாரிக்கிறது மெய்.
ஆமா ஆமாமா,
நீ சொன்னா அவன் நான் உன் பேச்சு கேட்கறவன்.
கேட்காத என்னையாடி நீ போட்டுக்கிட்டு.
டேய் ஏன் அந்த ஊருக்கு ஆட்ட பக்கம் ஆளு இல்ல?
ஓ ஓ இரா,
ஏன் ஆளு இல்ல?
அவனுக்கு போயிட்டு கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தா யாரும் வரல.
இதுக்கோசரம் என்ன வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து தலைக்கட்டு கொடுத்தா கொண்டு வரணும் தானே?
அதான் ஐநூறு ரூபா போட்டு மன வேதனை தாங்காத குடி
வரும்போதே நேற்று கூட்டம் இல்லை இல்ல.
ஆமா, என்ன பண்ணுக்கா மோளை எடுத்துட்டு தண்டரை போட்டு வரன்றியா?
இன்னைக்கு நீ என்ன பண்றீங்க? என்னுடைய சம்பளத்தை ஆ அந்த வேலை செஞ்சிருந்தா ஊருக்கு ஆண்டவனுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் வாங்கி கொடுத்துருப்பேன்.
சரி, நாளைக்கு செய்யறேன்.
ஆட்டம்லாம் ஆயிடு பார்த்து.
தாய், நான் எப்படி பிறந்தேன், நான் யார், ஏதாவது விளக்கம் தெரியுமா உனக்கு?
ஓ ஆமா, யார் சொன்னா தெரியும்.
இந்த பூமியானது இருண்ட உருண்ட வடிவத்தில் பயின்று கொண்டு இருக்கும் போது
ஆமா ஆமா, ஒரு ஒரு ஒண்ணுமே காட்டாத, கோவத்தை காட்டாத, கோவத்தை மட்டும் காட்டாத, எனக்கு பிடிக்காது அது.
என்ன கோபத்தை அப்படி சொல்றா.
பயின்று கொண்டு இருக்கும் போது ரிம் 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 சத்தத்தோடு, புரியுதா, நான் மாயாவியாக பிறந்தேன்.
சரி சரி, ஆ ஓ மாயாவுக்கு இல்லையா? ஒரு தூக்காத காலா, பொம்பளை பொம்பளை மட்டும் காலை தூக்கக்கூடாதுமா அப்படியே.
ஏன் பொம்பளை காலத்துக்குள்ள புள்ளையே வராது, முன்ன புரிஞ்சுட்டா?
பா
பையா நீ அந்த வாங்குற போடாத இந்த வாங்குற
நானா நான் ஒன்று சொன்னேன், அம்மா ஒன்று சொல்லுது, என்ன பண்றது?
டேய், அது இருந்தா இருக்கட்டும், நாங்க என்ன செய்யணுமோ அதுதான் மாநில மக்களும் செய்யுது, புரியுதல்லவா?
ஆ சரி, அது வேணா உண்மைதான்.
அப்படி இருக்கும்போது ரிம் ரிம்னு சத்தத்தோடு நான் மாயாவியாக பிறந்தேன்.
சரி, ஆமா, சரி,
பிறந்த உடனே புரியுதா?
ஆ ஆமா, இதான் பூமி, ஆகாயம்.
இது என்ன? இது கீழே மேல. அப்படி இருக்கும்போது நான் கண்ணாக திறந்து கண்ணுக்கு எத்தனை வச்சு பார்க்கும்போது புல் பூண்டு தாவாரங்கள் எதுவும் இல்லாமல்
சரி, ஆமா ஆமா,
இல்லாமல்
ஒரே ஒரே மயமாக இருந்தது.
இருந்து விட்டது.
இல்லையா?
ஆமா,
ஒரு மரமாக இருக்கும்போது
ஒரு சொல்லு.
ஆமா.
ஒரு பொண்ணுக்கு என்ன தேவை? ஒரு பொண்ணா பிறந்துட்டா என்ன தேவை? என்ன தேவை?
என்ன இன்னும் ரெண்டு சாத்திரம் இருக்குது அடி.
பொண்ணா பிறந்துட்டாவா?
அப்புறம் என்ன
ஒரு பொண்ணா பிறந்துட்டா அந்த பொண்ணுக்கு என்ன தேவை?
அம்மா பேச சாத்திர நீ மட்டும் ஒருத்தரை பாக்கி இல்லாத அதான் போட்டு சாத்து சாத்து சாத்துறியா ஜனங்களை தான்
என்னத்தை போட்டு சாத்துறான்? சனங்களை எங்க போட்டு அடிக்கிறான்?
போட்டு அடிக்கிறேன்.
பையா, அந்த கேள்வி அழைத்து சென்று,
ஓ
நான் என்ன பண்றது தாய்த்திரு பையன்?
ஆபரேஷன் பண்ண
அந்த கேள்வி அழைத்து சென்று உங்க வீட்டுக்கு மூணு நாள் நீ வச்சு சோறு வர்றது கேள்வி.
அவன் ஆபரேஷன் பண்றான் தான். இல்ல அவன் ஆபரேஷன்
சரி, ஆ சரி,
அப்படி இருக்கும்போது கண்ணுக்கு எட்டது பார்த்த உடனே ஒரே மலமாக இருந்ததாம்.
உடனே சரி,
அப்ப நான் பெண்ணாக பிறந்து விட்டேனே, பெண்ணுக்கு எதை இருந்தாலும் எது இருந்தாலும் இருந்தாலும் ஒன்னே வேணும்.
விருது விட்டமே. ஆமா,
என்ன வேணும்? ஆம்பளையா வேணும்.
ஆம்பளையா துணை வேணும்,
எனக்கு ஒரு ஆண் துணை வேணும் என்று, கணவன் வேணும் என்று இருந்தேன்.
கணவன் என்று.
ஆனா இன்னொரு பழியும் சொல்லுவாங்க, எப்படி நான் பெண்ணாக பிறந்த உடனே அண்டமும் அகாயமும் பூமி ஒன்னா இருக்கும்போது பூமிக்கு அகாயத்துக்கும் ஒரே தண்ணி மழமா நின்றுட்டான்.
ஆமா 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 ஆமா, ஓ ஓ ஆமா, உடனே ஆமா ஆ உண்மைதாங்க.
புரியுதா இல்லையா? தண்ணி மயமா நின்ன உடனே நான் சக்தியாக உருவம் எடுத்து தண்ணியை விட மேல நின்றேன். நின்று பார்க்கும் போது அதான் சொல்லுவாங்க இல்லையா, அந்த காலத்துல பூலாகம் பொங்கி மகாவிஷ்ணு இலையில மிதங்கிட்டு இருந்தாருன்னு.
சரி, ஆமா ஆமா ஆமா, சரிம்மா, சரி, ஆர்கே.
அதை நான் கண்டேன். பார்த்த உடனே என் அண்ணாவாகிய கோபால கண்ணன் அந்த ஆலை இலையிலே
ஆமா,
அவர் பேரெல்லாம் பீரவத்து.
கோபால கண்ணனை கூப்பிட்டியா இல்லையா? என் பேர் கண்ணன் தான், எங்க சம்சாரம் பேர் லட்சுமி.
Very good very good. அப்படி இருக்கும்போது
ஆமா,
தத்தாழ்த்து கொண்டு இருந்தார் இலையும் இலை மீது. அப்படி இருந்த உடனே
அதான் பேங்க்ல இருந்து பேங்க்ல இருந்து எடுத்துட்டு வந்தாரு புது புது நோட்டா.
தண்ணி மலமா ஆகின உடனே அப்ப நான் பெண்ணாக பிறந்து ஆடவன் வேண்டும் என்று இந்த பூமியை கன்று ஒருபடி மண்ணை எடுத்து பூசிட்டேன்.
ஆமா, சரி சரி, ஆமா,
அவன் கால் மேலே போடு.
அங்கேயே அந்த கேள்வி தூங்குறா போய் அடிச்சுட்டு மூ நான் ஒத்துக்கவே மாட்டாங்க. ஏஞ்சி தான் உட்காரணும். அம்மன் வரும்போது ஏஞ்சி உட்காரணும். அப்ப அவனுக்கு வரம் கொடுப்பேன், இல்லைன்னா உனக்கு படுக்கிற வரம் கொடுத்துருவான். போடா, அந்த அந்த ஒரு கேள்வி முக்காடு போட்டு வர போடா.
அது போய் வேலைமா இருக்கு. என்ன பண்ண அது அசல் பண்ண.
அதான் ஒன்று சொல்லுவாங்களா, நான் நாற்பதாயிரம் பேர்னாலும் ஒரு சபை தான், நாலாயிரம் பேர் நாலு பேர்னாலும் ஒரு சபை தான்.
ஆமா, நாலு பேர். ஆமா, நாம என்ன இவங்களுக்கோசரம் ஆடுறோம், அம்மனுக்கோசரம்.
சார் அது இருந்தா இருக்கட்டும். அப்படி இருந்த உடனே பூமியை கண்டு ஒருபடி மண்ணை எடுத்து நாம் லிங்கா பூசை செய்யும் போது யார் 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 யார்
ஆமா ஆமா, யாரு யார்
அம்மா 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 என்று அம்மா அம்மா என்று யாரா வந்தா?
வச்சிடலாம். ஆமா ஆ
அம்மா அம்மா என்று
ஆ அவன் சொல்றான் பாருங்க என்ன.
அதான் பாக்குறாங்க.
அம்மா அதெல்லாம் கட்டுறாங்க.
அம்மா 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 என்று
அம்மா யாரு வந்தா?
பிள்ளையோர்
யாரு வந்தா?
ஓ
யாரு வந்தா?
ஓ வா போடாமா
அம்மா அம்மா வந்து யாரு வந்தது நீயே சொல்லு.
ஆ நீதான் சொன்ன. யாரு வந்தார்?
போடுமா அவனு
ஆ பிள்ளையார்.
ஓன்றா ஒன்னிட்டு.
இந்த தண்ணி எங்க மேலே போடுறது?
இல்ல இல்ல, சொல்லு சொல்லு கேளு.
தனிப்பட்ட கலப்பா இருக்கிறது தான்.
பிள்ளையார் வந்தார்.
ஆ பாவித்து பெயர் வைத்து ஆ ஆ கட்டு
அவனை மகனாக பாவித்து முதல் கடவுள் என்று அவனுக்கு பேர் வைத்து அப்பரத்தில் அமைத்து விட்டு இரண்டாவதாக பூமியை கண்டு ஒருபடி மண்ணை பூசை செய்தேன். பூஜை செய்த உடனே யார் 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 வந்தா?
செய்த உடனே
யார் வந்தா?
உன் பக்கத்துல நோ.
ஹாய்,
அது எம்மா தண்ணி போட்டாலும் எழுந்திருக்காது.
ஆறு
அது தண்ணி போட்டு தான் அதே படுத்துக்குது.
இரண்டாவதாக பார்த்த உடனே யார் வந்தா?
ஆ ஆ
பெண்ணே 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 பெண்ணே
ஓ பெண்ணே பெண்ணே தங்களுடைய கண்ணுக்கு ஏற்ற பரமக்கடவுள் வந்தார்.
பரமக்கடவுள் வந்தார்.
ஆ
இரண்டாவதாக நான் பூச வந்த உடனே அவர் ஓட்ட ஓட்டமாக ஓடி நான் கட்டி பிடிக்க சென்றேன்.
ஆ வந்த உடனே ஓடி சென்று அப்பொழுது ஆ
கட்டி பிடிக்க சென்ற உடனே இருக்கும்போது மூன்றாவதாக பூமியை கண்டு ஒருபடி மண்ணை எடுத்து பூஜை செய்யும் போது தங்கா தங்கா தங்கா
ஆ ஆ கோபால கண்ணன், கோபால கண்ணன் வந்தார்.
அண்ணன். கோபால கண்ணனுக்கே வரம் கொடுத்தவன் நான் தான்.
ஆஹா,
சும்மா சொல்றோம் மும்மூர்த்தி தேவி நான் தான் இந்த ஊரை ஆண்டு விட்டேன், இதை பண்ணிவிட்டேன் சொன்னல.
உண்மைதான்.
மும்மூர்த்தி தேவர்களே நான் படைத்தவன்.
ஆ உண்மைதான்.
எனக்கு அவங்க அடக்கம் தான். சும்மா என்ன கச்ச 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 பண்ணி விட்டுருவான்.
கை
அப்படி இருக்கும்போது அவர் எப்படி வந்தார் தெரியுமாடா?
ஆ எப்படி வந்தார் உங்க அண்ணன்?
எங்க அண்ணன் கக்கை முட்டை வடிவமா வந்தார்.
ஓ ஆ ஆ வர அறிந்து ஆ
கக்கை முட்டை வடிவமா வந்தமையால் எதிரி பலனை அறிந்து, எதிரி பலனா எப்படி, இவன் நல்லவனா இவன் கெட்டவனா, இவன் நாட்டுக்கு என்ன செய்யறான், இல்ல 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 இவன் நாட்டுக்கு என்ன செய்யறான், அவள் என்ன செய்யறா, தன்னுடைய பயத்தை விட்டுட்டு தன்னோட ஓடுறாளா, யாராருக்கு என்ன என்று பலனை அறிந்து வரம் முடிக்கப்படி கட்டளையிட்டேன்.
ஆ பலமுள்ளவனா தெம்பு இல்லாதவனா ஆ செய்யறான். ஆஹா ஆ ஆ அறிந்து சரிதாம்மா,
அதனால தான் இன்னைக்கு அந்த எங்க அண்ணன் எங்க உட்காராரு, திருப்பியில் அள்ளி அள்ளி கொடுக்குறாரு.
சரிதான் கொடுக்குறாரு.
ஆன்னு கேட்டா நம்ம தமிழ்நாட்டு சேர்ந்ததான் அது.
ஆமா,
ஆனா நாடு பிரிக்கும் போது அங்க போய் சேர்ந்து விட்டாராம்.
நம்ம தமிழ்நாடு தான் கொண்டு போய் பகவானுக்கு அள்ளி அள்ளி கொட்டுறாங்க.
அப்படி இருக்கும்போது ஒரு சொன்னா இல்லையா, மூன்றாவதாக பூஜை செய்த உடனே பெண்ணே பெண்ணே என்று பரமக்கடவுள் ஓடி வந்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓடியாந்தா ஆ சென்று அப்பொழுது
ஓடி வந்த உடனே அவனை கண்டுபிடிக்க சென்றேன். சென்ற உடனே தங்கா பொறு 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 பொறு, எங்க அண்ணன் தங்கா உன்னிடம் நெற்றிக்கண் இருக்கிறது, நீ உன் கணவனை அணைந்தாயானால் எரிந்திடுவார் என்று சொன்னார்.
யாரு சொன்னது? உங்க அண்ணன். ஆ இருக்கிறது. ஆ ஆ
சொன்ன உடனே அதுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்ட உடனே உன்னிடம் நெற்றிக்கண் இருக்கும் பாரு, நெற்றிக்கண் என் கையில் இருக்குது என்ன இதெல்லாம் என்ன ம் இது கத்திக்கால சூளம்.
என்ன செய்ய வேண்டும் கேட்ட உடனே ஆ ஆ என்ன என்னுடைய சக்கரம், சங்கு சக்கரம், ஆ சோளம், முப்பத்தி ரெண்டு ஆயுதங்கள்.
அதனால தான் எங்கள் வீட்டுக்காரர் இல்லை எங்கள் வீட்டுக்காரர் தான் இந்த சூளம் வச்சிருப்பாரு.
ஆஹா ஆ ஆ வைத்துவிட்டார் ஆ
அவரிடம் கொடுத்து உன் நெற்றிக்கண்ணை பிடுங்கி அவர் நெற்றியிலே வைத்து விட்டால் அப்படின்னு சொன்ன உடனே வா ஓட்ட ஓட்டமாக சென்று அவர் மேல இந்த காதல் இல்லை.
காய
அதான் மாதிரி இப்ப நிறைய பொம்பளைங்க இருப்பாங்களா, என்னமோ சொல்லுவாங்களா, சம்புவா என்ன புத்தி சலந்தன்னின் மீனன் நம்பி பம்புவா கயிறு பிடித்து வானத்தை பார்ப்பதேன் அன்பே மாதரக்கேடு அரசனை அகல விட்டு பம்புலி கைப்பிடித்து வேதனைப்படுவதேன்.
ஆ ஆ மீனை நம்பி ஆ ஆ ஆ ஆ கைப்பிடித்து ஆ அது ஆ அது விவேக சிந்தாமணி.
என்கிட்ட பொம்பளைக்கு ஏற்ற கதை இது. ஆமா, அது இருந்தாலும் சரிதான், அது விளக்கம் சொல்ல இப்ப நேரம் இல்லை.
ஆ ஆ முடியாது, வேணாம் வேணாம்.
அப்படி இருந்த போது சரிதான், பெண் புத்திய பெண் புத்திய மின் புத்தி என்று சொல்லக்கூடிய ஓட்ட ஓட்டமாக நெற்றிக்கண்ணை பிடுங்கி வைத்த உடனே என்னை நெற்றிக்கண்ணால் எரித்து விட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆமா ஆமா எரித்து உடனே அந்த சாம்பலை மூணு பிண்டமாகினார்கள்.
சுட்டு விட்டார். மூன்று பின்னமா பிடிச்சு.
மூன்று பிண்டத்துல யாரு பிறந்தோம்?
ஆமா, அலைமகள் மலைமகள்.
யாரு பிறந்தோம்? சக்தி, கலைமகள், மலைமகள், அலைமகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மூணு பெண்கள் பிறந்தோம்.
ஆமா, அலைமகள். ஆமா, சரி. ஓ, மூணு பெண்கள் பிறந்து.
மூணு பெண்கள் யார் யாரு?
ஆமா, பார்வதி, சரஸ்வதி, லட்சுமி.
நான் யாரு? இன்னும் வார்த்தை யாரு? இன்னும் வார்த்தை யாரு? மூணு பேரும் ஒரே இடத்துல போய் கட்டிட்டோம்.
ஆமா ஆமா,
மும்மூர்த்தி தேவர்களை மூணு பேரும் மணந்தோம்.
சரிம்மா.
மணந்த உடனே பதியாக மன்னவரை திரும்பி அணந்த உடனே அவருக்கு நடக்கும் ஒரு புரியுதா வாக்குவாதங்கள் ஏற்பட்டது.
உடனே உடனே சரி. ஆமா
ஆமா
வாக்குவாதங்கள் ஏற்பட்டு எனக்கு சாபம் அளித்தார்.
சரிதான். ஆமா, சரி.
சாபம் அளித்த உடனே நான் எங்க பிறந்தேன் எப்படி தெரியுமா?
ஆமா, ஆ
தீரு
போதும்.
போதும்,
ஏன்டா சாட்டை பிடிச்சிட்டா?
இன்னும் இருக்குது அதிகமா.
பதியாக மன்னவருக்கும் எனக்கும்
ஆமா,
வாக்குவாதம்.
வாக்குவாதங்கள் ஏற்பட்ட உடனே
ஆமா
தக்க பெருமானிடம் தாச்சாங்கியாக பிறக்க வேண்டும் என்று சாபமிட்டார்.
ஆமா, ஆச்சாரியாக பிறந்து விட்டார்.
அப்படி இருந்த உடனே நான் தாச்சாங்கனாக பிறந்த உடனே என்ன செய்தார்?
உடனே ஆமா, ஆ சென்று.
திருட்டுத்தனமா தூக்கி சென்று, புரியுதா?
இங்க பாருடா
ஆமா, ஆ
திருட்டுத்தனமா தூக்கி சென்று என்னை திருமணம் செய்தார்.
பாருடா,
திருமணம் செய்த உடனே எங்க
ஓஹோ,
இவங்களே அந்த வேலை செஞ்சுக்கிறாங்க.
நைனாவுக்கு
அப்ப
நீங்க பண்ண வேலைதான் பூலக மக்களும் பண்றாங்க நினைக்கிறேன்.
ஈத்துட்டு போறாங்க இப்ப.
லவ் பண்றது, அப்புறம் ஈத்துட்டு ஓடுறது, அப்புறம் சேர்ந்துக்கிறது.
ஆ ஆமா, இந்த மாதிரி திருத்தரமா கூட போய்க்குது பாரு.
நீங்க பண்ற வேலை தான் பொழுது மட்டும்.
ஏய் அது ஏன்னு கேட்டா ஒன்று சொல்லுவாங்களா இல்லையா?
ஆமா
ம், வேலை மாதிரி வாங்குற போறது.
புரியுதா இல்லையா? என்ன ஒரு பையன் சொல்லுவாங்களா, பிறந்ததடா போய் நாடு, நாம பிறந்ததடா போய் நாடு, நாம உழைப்பதெல்லாம் வீண்மாடு, இது உண்மையான மனக்கூடு உலகாடு.
ஆமா, எப்படி? ஓ,
புரியுதா? அதான் கடைசியா சொல்லிடுறான். எப்படி சொல்லலாம்?
ஆமா ஆமா
அரியவரை பிறர் பாட்டு, எங்கள் அருராமர் சாமி பாட்டு, இது எல்லாம் ஆண்டவனின் விளையாட்டு, எங்கள் பெருமானே.
ஆமா
புரியுதா? நாமெல்லாம் ஒரு பொம்மை மாதிரி நாம நினைக்கிறோம், ஏ அப்படியே அவன் தலைவராட்டாண்டி, ஏ அவன் மெத்த மேல வச்சு கட்டுறாண்டி, ஏ அதை பண்றாண்டி இதை பண்றாண்டிலாம் கிடையாது.
ஆமா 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 ஆமா. அவன் பாரு, ஏ அவனுக்கு பாரு ரெண்டு, அவனுக்கு பாரு, அவனுக்கு பாரு ரெண்டு பொண்டாட்டி.
கடவுளுக்கு நாம் ஒரு பொம்மை. கடவுளுக்கு நம்மளுக்கு நம்ம சூ விளையாட்டு காட்டுறோம். அதே புள்ளி.
அவன் பாரு கூட்டியா வச்சுக்கிறான்.
ம் என்ன பேசியிருக்க?
அப்படின்னு பேசுவாங்கம்மா.
அதே போல நம்ம கடவுளுக்கெல்லாம் நம்ம ஒரு பொம்மை மாதிரி நம்மளை வச்சுட்டு விளையாடிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா
அதான் பிறந்ததடா போய் நாடு, ஒழிப்பதெல்லாம் வீண்பாடு, உண்மையான மனக்கூடு உலகாளு.
ஆமா.
ஆனால் ஒருத்தன் சொல்லுவான், என்ன சொல்லுவான்?
ஆமா ஆ
டேய், இந்த ஊரில் நான் தான் பெரிய ஆள்.
ஆமா, பெரிய ஆளு.
என்ன ஆளு? பெரிய ஆள்.
ம், என்ன கேட்காம சாமி தெருவில் வந்துருமா?
அம்மனுக்கு வசூல் போடும்போது ம் இல்லை வந்துருமா அம்மா.
ஆ
இன்னொன்று சொல்லுவான், போய் சொல்லுவார், சரி என்ன இதாக இருக்கிறியா, ஆனால் இந்த அம்மனுக்கு நாங்கள் தேர் போடுறோம், ஏதோ ஒரு அப்பா ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் ஒன்று கேட்டாங்க.
ஆமா, முடிஞ்சது கொடு. ஆ ஆ ஏய்
டேய், பணம் இந்த அம்மனுக்கு நான் தர்றதான், எனக்கு என்ன சொத்து இல்லையா, சுகம் இல்லையா, பொண்டாட்டி இல்லையா, புள்ள இல்லையா, பேர குழந்தை இல்லையா, எனக்கு என்னடா இல்லை, நான் ஏன்டா அந்த அம்மாவுக்கு தருவேன்னு சொல்லி எல்லாத்தையும் விரட்டி அடிச்சு விட்ருவான்.
ஆ ஆ அதை சொல்லு. ஆமா.
புரியுதா இல்லையா?
ஆ,
எமன் வந்து வாடான்னு கூப்பிடும்போது சொல்ல முடியுமா கேள்வி?
எப்படி சொல்ல முடியும்?
ஏ, எனக்கு என் பொண்டாட்டி இருக்குது, புள்ள இருக்குது, என் பொண்டாட்டி இருக்குது, எல்லாம் இருக்குது, நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொன்னால் விடுவானா ஏமன்?
ஓடுவான் பாசக்கார கைத்துல.
ஈத்துருவான். அதுக்கு தான் அவன் பயந்தானா.
ஆமா, போட்டோம்.
சரி, அது இருந்தா இருக்கட்டும். அப்படி அப்படி இருக்க இருந்த உடனே திருட்டுத்தனமா தூக்கி சென்று திருமணம் செய்யும் போது
ஆமா, இரண்டாவது ஜென்மம். ஆமா, சென்று. ஆமா, திருமணம் செய்து விட்டார்.
செய்து விட்டார்.
ஆமா,
அப்ப யாராவது ஒரு மாவுல ஒரு அப்பன் தூ தூக்கிட்டு போனா அப்பன் சும்மா இருப்பானா?
எப்படி இருப்பான்? சரியான கோபத்தில் இருப்பான் அவன்.
சும்மா இருப்பானா?
ஆமா.
சொல்லு பார்ப்போம். இப்போ என் மாவன் வந்து பொண்ணு எடுத்துட்டு வந்துட்டான், எத்தனை ஸ்டேஷன்ல கேஸ் கொடுத்தான்,
ஐயோ, உள்ள போடல, அதான் பிரச்சனையா இருக்குது.
உன் அக்காவை நான் சேர்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஏய்
அப்படி இருக்கும்போது
ஆமா
என் தந்தையான தக்கன் என்ன செய்தார்?
ஆமா, சரி.
பரமக்கடவுள் இறக்க வேண்டும் என்று, புரியுதா இல்லையா, மரண யோகம் செய்தார்.
ஆமா. ஓ, மரண யாகம்.
மரண யோகம் செய்த உடனே அடியே பார்வதா, அடியே பார்வதா, அடியே பார்வதா, என் உடம்பெல்லாம் அனலாக எரிகிறது, உன் அப்பனா தவன் செய் தவமானது என்னுடைய தேகம்லாம் திகு திகுன்னு எரிகிறது அப்படின்னு கத்த உடனே ஆருக்கு துடிக்கும்?
உடனே உடம்பு அனலாக எரிகிறது. சரி. ஆமா ஆமா, சரி. உங்களுக்கு தான்
யான்னு கேட்டா அப்போ ஆம்பளையும் சேர்த்து போனா தாலி போட முடியுமா?
முடியாது.
அதனால சுவாமி பொறுங்கள் பொறுங்கள், நான் ஓட்டோட்டமா சென்று என் தந்தை என் தந்தை இடத்திலே தவத்தை நிறுத்த சொல்லேன்னு கேட்டார்.
ஆமா, சரி, நான் தவத்தை நிறுத்தி கொண்டு வருகிறேன். ஆமா, உடனே.
கேட்ட உடனே என்ன ஆட்சி பைப்பு?
ஆமா
அடியே பார்வதா, மரியாதை வாசல் மிதியக்கூடாது, உன் தந்தை சென்றையானால் உனக்கு தகுந்த மரியாதை தரமாட்டார், நீ போக வேணாம் என்று கட்டளையிட்டார்.
ஆமா ஆமா, அப்படியே அப்படியே போற மாதிரி இருந்தா அந்த தவத்தை நிறுத்திட்டு வந்தா வா, இல்லைன்னா வராத.
வா, வராத அப்படி என்று கட்டளையிட்டார்.
ஆமா, சரி.
என்ன செய்தேன்?
ஆமா, சென்று.
ஓட்ட ஓட்டமாக சென்று தந்தையே இந்த தவத்தை நிறுத்துங்கள் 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 என்று கேட்டேன்.
ஆமா, நிறுத்துங்கள். ஆமா, உடனே.
கேட்ட உடனே அவர் நிறுத்தவில்லை. நான் என்ன செய்தேன்?
ஆமா, ஆ, யாகத்தில், மரண யாகத்தில்.
அந்த என்ன என்னது வேகத்திலே அப்படியே பெண்ணாக வேகத்தில் குதித்தேன்.
ஆமா, இரண்டாவது ஜென்மம் முடிந்து விட்டது.
ஆமா, குதித்த உடனே ஏக நிறுத்தி மூன்றாவது சென்மன் நான் எங்க பிறந்தேன், எப்படி வந்தேன் தெரியுமா?
மூன்றாவது ஜென்மம். ஆமா ஆமா, சொல்லுமா.
ஓடியா நான் பார்வதா ராஜகுமாரி.
ஜகதை
பார்வதா அம்மன் வந்த நல்ல வடிவின அழகிய நடமகள் இவள, நல்ல வடிவின அழகிய நடமகள் இவள. அந்த வளையல கலகல எண்ணின, கங்கண வளையல கலகல எண்ணின, கங்கண வளையல கலகல எண்ணின பொங்கிய சாதி புகுந்து யோசினார்.
அம்மா சரி, பரவராஜனுக்கும் மீனாமி.
மூணாவது ஜென்மத்திலே எங்க பிறந்தேன்? பருவதராஜனுக்கும் மீன அம்மையர்க்கும் யாரு பார்வதியாக பெண்ணாக பிறந்தேன்.
ஆமா. ஆ பிறந்தீங்க.
பிறந்த உடனே என் கணவராகிய பரமக்கடவுளையே கோரி அரிதாபம் செய்து அவரு நானே பற்றேன்.
உடனே ஆமா திருமணம் செய்து விட்டீங்க. ஆமா. ஓ, இன்னைக்கு எந்த சண்டையும் இல்ல.
ஆமா, சரி
சரி. ஆ.
ஒயில் ஆட்டத்திலே ஆடிப்பா.